திருச்சி மார்க்கெட் வட்டார ஜமாத்துல் உலாமா சபை மற்றும் சாபிராபி பள்ளிவாசல் நிர்வாகம் இணைந்து நடத்தும் ஹாஜிகள் வழி அனுப்பு விழா திருச்சி சாபிரா பள்ளிவாசலில் ஹாஜிகள் வழி அனுப்பு விழா எஸ் ஷான் பாஷா சாஹி முத்தவல்லி சாபிராபி பள்ளிவாசல் அவர்கள் தலைமையில் மார்க்கெட் வட்டார உலாமா பெருமக்கள் மற்றும் சாபிராபி பள்ளிவாசல் நிர்வாகிகள் முன்னிலையில் சிறப்பு அழைப்பாளர்களாக மௌலவி ஹாபில் ஹல் ஹஜ் டி கே முகமது யூசுப் மன்பசு தலைமையில் இமாம் அமீர் மஸ்ஜித் திருச்சி வழிகாட்டு குழு உறுப்பினர் திருச்சி மாவட்ட ஜமாத் உலாமா சபை ஹஜ்ஜின் விளக்க விளக்கங்களும் வழிகாட்டுதல் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றினார்கள் குருபானியும் அதன் சட்டங்களும் என்ற தலைப்பில் மௌலவி ஹாபில் எம் எஸ் சஃ அஹமது தாவூத் அவர்கள் உரையாற்றினார்கள் இதில் ஏராளமான ஹாஜிகள் கலந்து கொண்டனர் இறுதி நிகழ்வாக மௌலவி சஃபீர் அகமது புகாரி நன்றி உரையாற்றினார்கள் வந்திருந்த ஹாஜிமார்கள் அனைவருக்கும் தர்கா இலியாஸ் தேநீர் கொடுத்து உபசரித்தார்கள் இறுதியாக துவா ஓதப்பட்டு அனைவருக்கும் உணவு வழங்கப்பட்டது திருச்சி செய்தியாளர் பஷீர் اللهم صل على رسولك سيدنا ونبينا مولانا محمد وعلى ال سيدنا محمد وبارك وسلم عليه ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا لا تزغ قلوبنا بعد اذ هديتنا وهب لنا من لدنك رحمه انك انت الوهاب ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا يا ربنا انك انت التواب الرحيم ربنا تقبل منا ما كان صالحا واصلحا

ஜபாத்தின் தெரிந்து செயல்பட்ட இந்த விழாவிற்கு அதிகமான பெயர்கள் கலந்து கொண்டார்கள் ஹாஜியோடு கலந்து கொண்டார்கள் அவர்களுக்கு செயல்முறை விளக்கத்தில் சொல்லிக் கொடுக்கப்பட்டது அது ஒரு மக்கள் பகுதியில் ஒரு முன் உதாரணமாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிய இந்த செயல்பாடு செய்யப்பட்டது அவர்களுக்காக வேண்டிய எல்லோருக்கும் பிரார்த்தனை செய்தார்கள் இந்த பிரார்த்தனையில் பங்கு கொண்ட அத்தனை இவர்களுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த பள்ளிவாசலின் சார்பாகவும் திருச்சி மார்க்கெட் வட்டார இந்த மாத்திர சபை சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறார்கள் எல்லா வந்து நிஷான முத்தாலா இந்த பாக்கியத்தை இங்கு வந்த இங்கு வந்தவர்களுடைய குடும்பத்தார்கள் அத்தனை பேரும் தந்தர் முடிவானாகவும் ராகுல் தாவான் இன்னைக்கு சனிக்கிழமை நம்முடைய சாபிரா பள்ளி வாசலில் மகளிர்ல இருந்து ஈஷா வர ஹாஜிகள் வெடிவனுக்கு இல்லா குர்பானி மசாயினுடைய அரங்கம் நடந்தது மக்கள் எல்லாமே பெருந்தளாக கலந்து கொண்டார்கள் ஹாஜிகளுடைய பயணம் லேசாகிறதுக்காக வேண்டி அவங்களுடைய ஹஜ்ஜு கபூலாகிறதுக்காக வேண்டி எல்லாம் துவா செய்தாங்க ஹாஜிகளும் அங்கே போய் அபிசராசம் நாங்கள் உங்க சார்பாக சொல்லுவோம் சலாம் சொல்லுவோம் உங்களுக்கு வாண்டி துவா செய்வோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அல்லாருக்காரா இந்த ஹாஜிகளுடைய துவாவையும் அவங்களுடைய ஹஜ்ஜையும் கபூல் செய்வானாக நம்ம எல்லாருக்குமே மூத்தக்கு முன்னால் ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய சியாரத்துடைய நசீத்தை தருவானாக அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல வரகாத்து